808 ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ ஐயோ, அடிச்சு போட்டு போறாங்களே, அடிச்சு போட்டு போறாங்களே, ஐயோ ஐயோ.
இறக்கமில்லாத ஜென்மங்க, கண்ணுக்குட்டி அடிச்சு போட்டு காரை நிறுத்த போறாங்க. ஐயா, இது உங்க கண்ணுக்குட்டியா?
ஆமா ஐயா, என் கண்ணுக்குட்டி ஐயா.
அப்புறம் இதை உடனே எடுத்துட்டு போய் பக்கத்துல மிருகாஸ்பத்திரி இருக்கு, அங்க சேர்த்து பார்க்க சொல்லு. சரி, இந்தாங்க ஐயா.
அப்பா, நல்ல வேளை காரை நிறுத்தாம வந்தேன். இல்லைன்னா அந்த கண்ணுக்குட்டிக்கு கை போச்சு கால் போச்சு 1500 கூட ஊரே கூடி இருக்குப்பா.
அத்தை, இந்த கண்ணுக்குட்டி அடிபட்டதுல இருந்து எனக்கு ஒரு அருமையான யோசனை. இப்ப நம்ம வண்டிய மரத்துல மோதணும்.
மரத்துல மோத போறியா? முதல்ல நான் இறக்கிறேன், நீ மோதிக்கோ.
ஐயோ அத்தை, ரெண்டு பேரும் இறங்கிட்டு வண்டி தள்ளிக்கிட்டு போய் மரத்துல மோதணும். மோதிட்டு
மோதிட்டு
கார் நல்லா நசிங்க இருக்கு. நீங்க இந்த ஆக்சிடென்ட் இருந்து புறச்சதே அதிசயம் தான். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டுச்சு?
சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா உண்மையான நிகழ்ச்சி. அதை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் பத்திரிக்கைக்காரங்க உங்க எல்லாருக்கும் போன் பண்ணி வரவழைச்சேன். சொல்லுங்க.
எனக்கு சின்ன வயசுல இருந்து எல்லா உயிர்கள் மேலையும் அன்பு செலுத்துற இரக்க சுபாவம் உண்டு இல்ல?
ஆமாங்க, கால்ல ஒரு கட்டெரும்பு கடிச்சிட்டா கூட அதுக்கு எந்த சேதமும் வராம பத்திரமா எடுத்துக்கொண்டு போய் வெளியில விட்டுட்டு வந்துடும்.
அதுலயும் குறிப்பா புத்தருடைய ஜீவகாருண்யத்துல எனக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்கு.
அவர் ஒரு ஆட்டுக்குட்டிக்காக கண்ணீர் சிந்துறாருங்கிறத படிச்சுட்டு என்னம்மா அழுதுருக்கா தெரியுமா குழந்தை.
இன்னைக்கு கார் எடுத்துக்கிட்டு கோவூர்ல இருக்கிற எங்க வயலை பார்க்க போனேன். ஒரு அழகான ஆட்டுக்குட்டி, பிறந்து ஒரு 6 மாசம் தான் இருக்கும். குறுக்கு சாஞ்சு வந்துருச்சு. கார் நல்லா வேகமா வருது. ஒண்ணு அந்த ஆட்டுக்குட்டி அடிக்கணும், இல்ல காரை திருப்பி எங்கேயாவது மரத்துல மோதணும். ஒரே வினாடியில நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன். நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, அந்த சின்ன உயிருக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாது.
அப்படிங்களா? அப்புறம்
வண்டியை ஓடிச்சேன். கார் டமால்னு ஒரு மரத்துல வந்து மோதிருச்சு. நெத்திலையும் கையிலையும் நல்ல அடி. அதுக்கப்புறம் மயக்கமாயிட்டேன்.
இப்ப சொல்லுங்க, ஒரு அல்பமான ஆட்டுக்குட்டிக்காக புது கார மரத்துல மோதி தன்னுடைய உயிரையே இழக்க துணிஞ்சிட்டாளே நிர்மலா. இது சரித்திரத்துல எழுத வேண்டிய சம்பவமா இல்லையா?
நிச்சயமா.
முதல்ல பத்திரிகையில எழுதுங்க.
கண்டிப்பா எழுதுறோம். மிஸ் நிர்மலாவுக்கு ஜீவகாருண்ய திலகம்னு பட்டம் கொடுத்தாலும் பொருந்தும்.
பேருக்காகவோ புகழுக்காகவோ நான் அதை செய்யல, என்னுடைய ஆத்ம திருப்திக்காக செஞ்சேன். இது பேப்பர்ல போட சொல்ற நோக்கமே எல்லாருக்கும் இந்த
மனோபாவம் வளரணுங்கிறதுக்காகத்தான். இல்லம்மா?
ஆமா.
அப்ப நாங்க வரோங்க.
வாங்க.
செய்திய ஃப்ரண்ட் பேஜ்ல போடுங்க.
அவசியம் போடுறோம்.
என்ன யாருன்னு நீங்க கேட்கலையே, நான் தான் நிர்மலா.
வாங்க, நான் உங்களை எல்லாம் அனுப்பிட்டு வந்துடுறேன். வாங்க.
ஏம்மா, ஒரு ஆட்டுக்குட்டிக்காக கார மரத்துல மோதி இருக்கிறியே, கொஞ்சம் தவறி இருந்தா உயிரே போயிருக்குமேம்மா.
அப்பா, நான் சொன்னதுல நீங்களும் நம்பிட்டீங்களா? பேப்பர்ல என் பேர் வரணுங்கிறதுக்காக நான் செஞ்ச பப்ளிசிட்டி ஸ்டண்ட்.
நானும் நிஜமாவே நம்பிட்டம்மா. குட், என் பொண்ணு ரொம்ப கெட்டிக்காரி. நான் உன் கட்சி. நாளை காலையில பத்திரிகை எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் காபி.
அவளை பாராட்டுறீங்களா? அவ செஞ்சது தப்புன்னு உங்களுக்கு தோணல? ஒரு நல்ல காரியத்துக்கு போக இருந்த காரை கொண்டு போய் மோதிட்டு வந்து நிக்கிறாளே, அவன் மேல உங்களுக்கு கோவம் வரல?
மீனாட்சி, நீ சொல்றதுதான் கரெக்ட். நான் உன்னுடைய கட்சி. நிர்மலா, நீ செஞ்சது தப்பு.
சாதாரண தப்பா? போலி புகழுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணி எல்லாத்தையும் கெடுத்துட்டீடி பாவி.
சாரிம்மா, அப்பா மாப்பிள்ளை பார்க்க போற விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன்.
மறந்துட்டியா? இன்னைக்கு சேதமாயி நிக்கிறது நம்ம வீட்டு கார் இல்லடி, உன் வாழ்க்கை. நீ கார மோதினது மரத்துல இல்லடி, என் நெஞ்சில.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. மன்றத்துக்கு தலைவியானக்கு அப்புறம் 10 நாளா என் பேப்பர்ல என் பேர் வரலங்கிற ஆத்திரத்தாலதான் நான் அப்படி செஞ்சேன்.
அப்படியா? ஏண்டி, திருடுறவ குடிக்கிறவ இவங்க பேரும் தான் பேப்பர்ல வருது. போலி புகழுக்காக ஊரை ஏமாத்த உன் பேரும் தான் வருது. அவங்களுக்கு உனக்கு என்னடி வித்தியாசம்? இனிமே நான் உன் அம்மாவும் இல்ல, நீ எனக்கு மகளும் இல்ல. இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது, புரிஞ்சுதா?
அம்மா, நான் செஞ்ச தப்புதாம்மா. அதுக்காக இந்த பெரும்பாலும் உங்க ஆத்திரம் தீர வரைக்கும் அடிங்க. ஆனா பேச மாட்டேன் மட்டும் சொல்லாதீங்க பிளீஸ். என்ன அடிங்க, பேசுங்கம்மா. பேசலைன்னா பரவாயில்ல, ரெண்டு அடியாவது அடிங்க. பேசவும் மாட்டீங்க, படிக்கவும் மாட்டீங்க இல்ல?
பாவி, தப்பு பண்ணியும் என்ன உதைக்கிற, தண்டனை அனுபவிச்சு என்ன சித்திரவதை பண்ற
அம்மா, இதம்மா நான் செய்யற கடைசி தப்பு. இனிமே நான் அப்படி எல்லாம் செய்யவே மாட்டேன், செய்யவே மாட்டேன்.
இந்தப்பா மெக்கானிக், அந்த காரை கொஞ்சம் பாரு.
ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, எப்படி ஆச்சு?
ஒரு ஆட்டுக்குட்டிக்காக தோழியர் மன்ற தலைவி நிர்மலா கார மரத்துல மோதினதா பேப்பர்ல பாத்திருப்பியே. அந்த காரு இதுதான், அந்த நிர்மலா இவங்கதான், அந்த ஆட்டுக்குட்டி அங்கே இருக்கு.
TMP 808. அன்னைக்கு ரோட்ல கண்ணுக்குட்டி அடிச்சு போட்டு போன புண்ணியவதிகள் நீங்க தானா?
என்னது, கண்ணுக்குட்டி நான் கடிச்சுமா? இல்லையே. எத்தே
ஆன் சத்தம் கேட்டு கண்ணுக்குட்டி மிரண்டு வரவும் இல்ல, நாங்க அது மேல காரை மோதிட்டு நிறுத்தாம ஓடவும் இல்ல. இதெல்லாம் அபாண்டம்.
கரெக்ட், அத்தனை உங்க வாயாலே சொல்லிட்டீங்க. சந்தேகம் இல்லாம அது நீங்க தான். டேய் சந்தான சாயாம இங்க வாங்கடா.
என்ன சார்? என்ன
அம்மாக்களை தெரியுதா?
அம்மா கண்ண தெரியுது ஓரளவுக்கு.
நான் சொல்லல கண்ணுக்குட்டியை இடிச்சு போட்டு கண்டுக்காம போயிட்டாங்கன்னு. அது இவங்க தான். இதான் அந்த வண்டி. இவங்கெல்லாம் ராமாயணம் படிச்சுட்டு ராமர் கோயிலே இடிக்கிறவங்க.
ஓ, அந்த பாப்பாவா இந்த பாப்பாவா?
ஏய், என்ன பாப்பாங்கிற?
பாப்பா இல்லையா? அப்ப பீப்பா.
பல்ல உடைப்பேன். என்ன மரியாதை எல்லாம் பேசுறீங்க? எனக்கு வயசு என்ன ஆகுது தெரியுமா?
ஒரு 60 இருக்குமா? மடையா. யாருடா 60? இவங்களுக்கா? அதெல்லாம் இருக்காது. ஒரு 59,000 இருக்கும். என்ன பாப்பா?
இந்தப்பா, என்ன உங்க ஆளுங்க மரியாதை இல்லாம பேசுறாங்க?
மரியாதையா உங்களுக்கா? நாங்க குடும்ப பெண்களுக்கு மரியாதை கொடுப்போம், உண்மையான சமூக சேவைகளுக்கு மதிப்பு கொடுப்போம். ரெண்டுலையும் சேராம சீப் பாப்புலாரிட்டி தேடுற உங்களை மாதிரி ரெண்டு கட்டான்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டோம்.
அத்தை, இந்த ஆள் என்னென்னமோ பேசுறாரு. நீ சொல்றது ஒண்ணும் புரியல. இந்த ஆள் கூட என்ன பேச வேண்டியிருக்கு? வாங்க போலாம். நாங்க வேற மெக்கானிக் ஷாப் பாத்துக்கிறோம் போ.
ஒண்ணு சொல்ற கேட்டு போங்க. நீங்க கண்ணுக்குட்டியை அடிச்சு போட்டு ஆட்டுக்குட்டியை காப்பாத்துறதா புகழ் தேடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி போலிகளுக்கு அந்த கண்ணுக்குட்டிக்கு ஏற்பட்ட கைதான் ஏற்படும். ஜாக்கிரதை.
நிர்மலா, நீ போய்கிட்டு இத வர்றேன் போ. தள்ளுடா. உன் கூட ஒருத்தர் தானே அரட்டா, எங்கடா அவன்?
அண்ணே, ஆயா கூப்பிடுது வா.
வராங்க.
ஆயா,
கிண்டலா பண்றீங்க? என்னடா சொன்னீங்க? எனக்கு வயசு என்ன 59 அறையா?
அது அப்போ, இப்போ ஒரு 60,000.
அது உங்க பாட்டிக்குடா மடையா.
தூக்குடா பாட்டியா.
என்னடா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? பொண்ணு பொண்ணு யார பார்த்தா கிண்டல் பண்றீங்க? என்னடா மேல போகுது?
ஆயா இறக்கி விடுறேன் வா. ஐயோ அப்படியே உச்சி பிள்ளையார் மாதிரி இருக்கு. சித்தார்த்தா மாதிரி கும்பிட்டுக்கோ. ஆஹா, புடவை கட்டுற பிள்ளையார் தான். இதுக்கு ஒரு சின்ன டான்ஸ் போடுவோமா? போடு.